திருவனந்தபுரம் கேரளாவோட தலைநகர். திருவனந்தபுரம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது கேரளாவோட தலைநகர் அப்படிங்கிறத தாண்டி நம்ம எல்லாரோட நினைவுக்கும் வர்றது பார்த்திங்கன்னா பத்மநாப சுவாமி கோயில் தாங்க. இந்த அழகான பத்மநாப சுவாமி கோயில் உலகத்திலேயே மிக பெரிய பணக்கார கோயில்.
நிறைய
செல்வங்களையும் விலை மதிப்பே செய்ய முடியாத அளவுக்கு அரிய பொருட்களும் இருப்பதால பாதுகாப்பு அரண்களும் நிறையவே அதனால இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத குயிக்காக சொல்லிடுறேங்க.
இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் சென்னையில் இருந்தோ இல்லை வேற எங்கே இருந்தாலுமே ஈஸியாக ட்ரெயினில் போக முடியுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு ட்ரெயினை பிடிச்சி செங்கல்பட்டில் ஏறினேங்க. எயிட் ஃபார்ட்டிக்கு வர வேண்டிய ட்ரெயின் கரெக்டாக டைமுக்கு வந்துடுச்சுங்க. நீங்கள் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா நாம நாகர்கோயில், திருநெல்வேலி நாகர்கோயில் போயிட்டு அங்கேருந்து திருவனந்தபுரம் போவோங்க. திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. காலையிலேயே திருநெல்வேலியில் எழுந்திரிச்சிட்டு முகத்தை கழுவிக்கிட்டு ஜன்னலோரம் உக்காந்திங்கன்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாதுங்க. அவ்வளவு அழகாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் தமிழ்நாடுல இருந்து கேரளாக்குள்ளே என்ட்ராகிற காட்சி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த திருநெல்வேலியை தாண்டி ஆரல்வாய் மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வருங்க. அந்த ஊரை ஒட்டின மாதிரி இந்த காற்றாலைகள், விண்மில் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய இருக்கும். அதை பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்கும். அதுவும் இந்த காலை நேரத்தில் காலையிலேயே இந்த சூரிய உதயம் ஆகும்போது இந்த தங்க நிறத்தில் அதனோட கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசுமையான மரங்கள் மீதும் மலைகள் மீதும் படுற காட்சி ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் நீங்கள் திருவனந்தபுரம் போகணுன்னா இந்த அனந்தபுரி எக்ஸ்பிரஸை சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு சில ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக பாலக்காடு அந்த பக்கம் போயிடும். ஸோ நம்ம இப்படி கீழே வரும்போது இந்த மாதிரி திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோயில் வழியாக போகும்போது இந்த காட்சிகள் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதுவும் இந்த நாகர்கோயிலுக்கு உள்ளே என்ட்ராகும்போது இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி டிகிரி, அதாவது தொண்ணூறு டிகிரி டேர்ன் ஆகிற மாதிரி ஒரு காட்சி. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பின்னாடி இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த காட்சியை பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், நம்ம போகிற ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே தொண்ணூறு டிகிரிக்கு திரும்பி ரைட் எடுத்து உள்ளே போகுது. இந்த மலை அடிவாரத்தில் ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இந்த ட்ரெயின் போகிறது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் சென்னையிலேருந்தோ இல்லை செங்கல்பட்டுலேருந்தோ ஏறி திரு திருவனந்தபுரம் வரலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் வந்துடுது. நீங்கள் உடனே கோயிலுக்கு ஈஸியாக போயிடலாங்க. மற்றவங்களும் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துக்கு நிறைய ட்ரெயின் கனெக்டிவிட்டி இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் ரீச் ஆயாச்சு.
ட்ரெயினை விட்டு இறங்கின உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் கொல்லம் சைடு, அதாவது ட்ரெயின் போகிற திசையை நினைக்கிறேன், அதில் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து இறங்கி போனீங்கன்னா கோயிலுக்கு போகிற வழியை அடையலாங்க. நீங்கள் வரும்போதே ஒரு ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிள்ளையார் கோயில் இருக்கும். பழவங்காடி பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் அதையும் தரிசனம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய் உடைப்பாங்க. இது ரொம்ப ஃபேமஸான விநாயகர் கோயில். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வரும்போது, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் கம்மியான தொலைவில் இந்த கோயிலை அடைஞ்சிடலாம். இந்த ஆர்ச்சு, இந்த ஆர்ச்சுக்கு உள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கோயிலோட வைப்ரேஷன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த வித்தியாசமான எல்லாருக்குமே நினைவுக்கு வர கோபுரமும் அதை ஒட்டியுள்ள அழகான கேரள பாணி கட்டிடங்களும் நினைவுக்கு வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸும் இருக்குது, கேன்டீனும் இருக்குது. அதை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தீர்த்த குளத்தில் அந்த பேக்ரவுண்ட்லேருந்து இந்த கோயிலை பார்க்க மறக்காதீங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது இந்த கோயிலில் வந்து ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஸ்டைல், அதாவது நம்மூர் கட்டிடக்கலை அமைப்பும் இருக்கும். அதே மாதிரி கேரளா கட்டிடக்கலை கலை அமைப்பும் இருக்கும். அதாவது மரங்களாலும் ஓடுகளாலும் கட்டிடங்கள் இருக்கும். ஸோ இந்த கோயிலோட மூலஸ்தானம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த ராஜகோபுரமும் சரி, அதை ஒட்டி இருக்க மண்டபங்கள், பிரம்மாண்டமான தூண்கள், அழகான யாழி, தூணில் இருக்க சிற்பங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட கட்டிடக்கலையை நினைவுபடுத்துங்க. உள்ளே வரும்போதே வித்தியாசமான அனுபவம். எல்லாருமே நிறைய பேர் பாரம்பரிய உடை அணிஞ்சு கொண்டு இன்ஸ்டாக்காகவும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் வீடியோ எடுக்கிறதுக்காகவும் நிறைய பேர் இருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷ்னல், அதாவது பாரம்பரிய உடை அணிஞ்சு கொண்டு அந்த கோயிலுக்கு வர்ற அழகை பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவன் நம்ம ஆண்களுமே பார்த்திங்கன்னா வேட்டி அணிஞ்சிட்டு போனோம், சட்டை இல்லாமல் போனோம், மேல் சட்டை இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பெரிய மெஷின் கன்னை வச்சுட்டு போயிட்டே இருக்கார். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விலை மதிப்பு உள்ள பொருட்கள் ஒரு அறையில் இருக்குது அப்படின்றதால அதை பாதுகாக்கிறதுக்காக அரசாங்கமும் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுதான் கிளாக் ரூமு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பேகு இதெல்லாமே வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மொபைல் ஃபோனையும் இங்கேயே ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு முன்னாடி இந்த கிளாக் ரூமுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதற்கான இடமும் இருக்குங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. கோயிலுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் குளிக்கிறதுக்கான இடமும் இருக்குது, ரைட் சைடில் கிளாக் ரூம் இருக்குங்க. லெஃப்ட் சைடில் இருக்க இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனு, பேகு இங்கேயும் கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் எல்லா வசதியும் இருக்குது. அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ரசீது கொடுப்பாங்க, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து மணிலேருந்து திறந்துருவாங்க. கா பொதுவாக கேரளாவில் இருக்க எல்லா கோயிலுமே அதிகாலையிலே திறந்துடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பத்து மணிக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு மூலவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப பன்னெண்டு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா உள் மண்டபத்திலேயே வந்து வலம் வராங்க, மூலவர் உற்சவமூர்த்தியை கொண்டு வந்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப ஒரு முறை தரிசனம் கொடு பன்னெண்டு மணி போல். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கடைசியாக ஒரு முறை தரிசனத்துக்காக பக்தர்களை அனுமதிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கு முன்னாடி போயிடுறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் உள்ளே போகும்போது செக்யூரிட்டி செக் நிறையவே இருக்குங்க. அதனால் வந்து ஈவன் சீப்பு, கீ செயின் எதையுமே கொண்டு போகாதீங்க. முடிஞ்ச ஸ்மார்ட் வாட்ச்லாம் கூட அலௌடு கிடையாது. நீங்கள் எல்லாத்தையுமே அங்கே வந்து இந்த கிளாக் ரூமில் கொடுத்துட்டு ஒரு ரசீது கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், எந்த ஒரு பயமும் கிடையாது. ஈவன் நான் வந்து பார்த்திங்கன்னா சீப்பு எடுத்து போயிருந்தேன், அதையுமே வந்து வெளியே தூக்கி போட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பொருட்களையும் கொண்டு போகாமல் அப்படியே கோயிலுக்கு உள்ளே போகிறது ரொம்ப நல்லதுங்க. உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த சிற்பங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. சிவனோட சிலை, கிருஷ்ணர் சிலை, அனுமன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன் மண்டபத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். சுற்று பிரகாரமும் ரொம்ப அருமையான பெரிய தூண்களை கொண்டு இருக்கும். இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூண்கள் நாலு பக்கமும் நீங்கள் பார்க்கலாம். நேரம் ஒதுக்கி பாருங்கள். அதே மாதிரி அன்னதானமும் கொடுக்குறாங்க. அப்புறம் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா சாலக்கிராம கற்களால் செய்யப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. நேபாளில் மட்டுமே கண்டகி நதியோரம் முக்திநாத் பகுதியில் கிடைக்கிற சாலக்கிராம கற்களால் செய்யப்பட்ட ஒரு மூலவர். இந்த மூலவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரே கல்லாலான ஒரு மண்டபத்தில் இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த மண்டபத்துக்குள்ள ஒரு மூணு நுழைவாயில் மாதிரி இருக்குங்க. சப்போர்ட்டுக்காக ரெண்டு பில்லர் இருக்குது. அதனால் பாதம், உடம்பு, முகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தனித்தனியாக தான் பார்க்கணும். நேரம் ஒதுக்கி பாருங்கள். அங்கே நீங்கள் டக்குன்னு பார்க்க முடியாது. அனந்த சயன கோலத்தில் பெருமாள் இருப்பார். நிறைய கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையாக அந்த முகத்தை பார்க்குறதுக்கு நேரம் ஒதுக்கிக்கோங்க. வெளியே வந்ததுக்கப்புறமே சுற்றுப்பிரகாரத்துலேயும் நரசிம்மர், கிருஷ்ணர் அப்படின்னு எல்லாருக்குமே நிறைய கோயில்கள் இருக்குது. மகாபாரதத்தோட தொடர்பான சிற்பங்களும் இருக்குது. ஸோ பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னெண்டே காலுக்கெல்லாம் திரும்ப ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. இங்கேருந்து வர்க்கலாக்கு போகிறோங்க. அதாவது திருவனந்தபுரத்துலேருந்து பன்னெண்டே காலுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. ஸோ ஒம்போதரைக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வர்க்கலாக்கு ட்ரெயினை பிடிச்சி போகிறோங்க. வர்க்கலாவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் இந்த கோயிலை பற்றின விவரங்கள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆனால் நீங்கள் பத்து மணிக்கு முன்னாடி போகிறது நல்லது. கோயில் வளாகத்திலேயே குளிக்கிறதுக்கு எல்லாமே இடம் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஜர்னி தாங்க இந்த வர்க்கலா அப்படிங்கிற ஒரு அழகான ஊர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி கோவா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஃபுல்லாகவே கடற்கரை ஓரம் தான் அமைந்திருக்க ஒரு மாநிலம். இந்த வர்க்கலாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மலை ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த மலைக்கு மேலேருந்து நீங்கள் கடலை ரசிச்சுக்கிட்டே வரலாம். வர்க்கலா கிளிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்டிகுலராக வடக்கு பக்கம் இருக்க நார்த் கிளிஃப் ரொம்பவே சிறப்புங்க.
அந்த இடத்துல ஒரு ஒரு மணி நேரம் இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நடந்து போனீங்கனாலே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பாலி, கோவா போன ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய உணவகங்களும் இந்த வர்க்கலா கிளிஃபை ஒட்டின மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ இன்னொன்று தனியாக போடுறேன். வர்க்கலாக்கு திருவனந்தபுரத்துலேருந்து எப்படி போகணும், அங்கே எங்கே தங்கலாம், என்னென்ன இடங்களை பார்க்கலாம், நான் என்ன பார்த்தேன் அப்படிங்கிறத தனியாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு வீக்கெண்ட் ட்ரிப்பாக திருவனந்தபுரத்துக்கு ஒரு நாளும் வர்க்கலாவுக்கு ஒரு நாளும் பிளான் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தோடு போகிறதுக்கு ஒரு சூப்பரான வீக்கெண்ட் ட்ரிப்.